கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் தேவனோடு. இன்றைய தலைப்பு பதில் நிச்சயம். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 66:19. ஆசீர்வாதத்தின் திறவுகோலே ஜெபம். பொதுவாகவே எல்லா மதத்தினரும் தங்கள் வேண்டுதல்களை தங்கள் தெய்வத்தை நோக்கி ஏறெடுப்பர். ஆனால் நம்முடைய தேவனாகிய JESUS CHRIST மாத்திரமே ஜெபத்தின் சத்தத்தை கேட்டு பதில் தருகிறவர். தேவனின் பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தின் பொக்கிஷசாலையை திறக்கும் திறவுகோலே ஜெபமாகும். நம்முடைய தேவனை இயக்குவதும் நம் முழங்கால் ஜெபமே. ஜெபம் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை பலனற்றது. கண்ணீரோடு ஜெபித்தால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை தேவனுடைய பிள்ளைகள் நிரூபித்துள்ளனர். கண்ணீரோடு ஜெபித்த அன்னாளின் ஜெபத்திற்கு விடையாக சாமுவேல் தீர்க்கதரிசி எழுப்பப்பட்டாரே. கண்ணீரோடு கதறிய ஆகாருக்கு தண்ணீரை அளித்து வழி நடத்தினாரே. உபவாசத்தோடு ஜெபித்த எஸ்தர் ராணி ஜனங்களை பரிசாக திரும்ப பெற்றாளே. விசுவாசத்தோடு மன்றாடின ஒரு தாய் சாத்தானின் வலையிலிருந்து தன் மகளை மீட்டாளே. ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் காண்கிறார், கதறுதலையும் கேட்கிறார். வெட்கத்தை தடுக்கும் ஜெபம். நாம் நம்முடைய நிலைமைகளை கண்ணீரோடு தேவனுக்கு ஜெபத்திலே தெரியப்படுத்தும் போது அவர் நம்முடைய தேவைகளையும் நிறைவேற்றுவார். தேவனுக்கு முன் முழங்காற்படுகிறவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நிற்பார்கள். அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சமுதாயத்தில் அவர்களுக்கு தலைகுனிவு என்பதே இல்லை. உலகத்திலேயே அதிக வல்லமை உள்ள ஆயுதம் கிறிஸ்தவனின் ஜெபமே. மறைவிடத்தில் முடக்கப்படும் முழங்கால்களுக்கு வெளியரங்கமான பதிலுண்டு. வாழ்க்கையில் வியாதிகள், நோய்கள், கடன் பாரங்கள் என அடுக்கடுக்காக பிரச்சனைகள் எழலாம். ஆனால் ஜெபமே நம் வாழ்க்கையானால் பிரச்சனைகள் வேடிக்கை தான் பார்க்கும். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்பார்கள். ஜெபிக்கும் பழக்கம் நம் வீடுகளில் வழக்கமானால் ஆசீர்வாதத்திற்கு குறைவே இல்லை. ஜெபம் ஜெயம் தரும் என்பதை உணர்ந்து போர் ஆயுதமாம் ஜெபத்தை கையில் எடுப்போம், வெற்றி முழக்கமிடுவோம். ஜெபத்தை கேட்கும் ஜீவனுள்ள தேவன் தாமே நம் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டு நம் நினைவுகளுக்கும் விருப்பங்களுக்கும் மேலான ஆசிகளை பொழிந்தருளுவாராக. ஆமேன்.